ஏ மாப்பிள்ளையெல்லாம், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான அருமை அண்ணன் thalapathy vijay அவர்களுக்கு தான் இந்த பதிவில். விஜய் அண்ணனை பற்றி ஒரு அவதூறு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சுருக்காங்களே, அதை பற்றி வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். அது என்னென்னு ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகணும் நண்பர்களே. இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அண்ணன் வந்து ஒரு school வச்சுருக்காராம். விஜய் வித்யாசிரம்னு school வச்சுருக்கதாகவும் அந்த விஜய் அண்ணனை பற்றி குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. school வச்சுருக்காங்க, பீஸ் வச்சுருக்காங்கன்னு. சரியா? இது நான் கேட்குறேன் ஐயா, இதுக்கு முன்னாடியே நீங்கள் எங்கே போனீங்க? அவர் ஆரம்ப காலத்தில் படத்தில் நடிக்கையிலிருந்து இப்போ கடைசியாக அவர் படம் நடிச்சிருக்காரு. இந்த படம் வரை எங்கே போனீங்க? அவர் school வச்சு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு மேலே ஆகுது. சரியா? அவர் அப்படியே school வச்சுருந்தாலுமே ஏன் மற்ற தலைவர்கள் எல்லாமே school வைக்கலையா, காலேஜ் வைக்கலையா, கம்பெனி வைக்கலையா, பிஸ்னஸ் பண்ணலையா, வெளிநாட்டில் கொண்டு முதலீடை போட்டு அங்கேருந்து பணம் சம்பாதிக்கலையா? நான் கேட்குறேன். 250 கோடி வாங்கி கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டியாக வந்து வரி கட்டுற ஒரு மனிதர், ஒரு தமிழ் மகன். சரியா? அவர் வந்து அது என்ன பள்ளிக்கூடம் தான் நடத்தாரு, பிள்ளைகளுக்கு பாடம் தான் சொல்லிக் கொடுக்காரு, ஒரு cbse school வச்சுருக்காரு, வச்சுருக்கட்டும், ரைட்டு. ஃபீஸ் ஒன்றும் அவ்வளோ அதிகமாக வாங்கலையா. எல்லாரும் நான் பார்க்க தான் செய்தேன். எல்கேஜிக்கு 1 லட்சம் வாங்குதாங்க, 1.5 லட்சம் வாங்குதாங்க, 50,000 வாங்குதாங்க. ஆனால் அந்த மனுஷன் அவ்வளோலாம் வாங்கலை. அந்த மனுஷன் கொஞ்சம் தான் வாங்குதாரு ஃபீஸு. பிள்ளைகளுக்கு இது வரைக்கும் அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு தப்புன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. நான் நல்லா தான் போய்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் அந்த school மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்தது கிடையாது நண்பர்களே. இது நான் என்ன கேட்கணா, ஐயா அந்த அவர் ஐயா சொல்லியிருக்கீங்களா, அந்த ஐயாவுக்கு தான் அந்த பதிவு. நான் கேட்குறேன், இப்போ நீங்களும் நல்லது பண்ண மாட்டீங்க, நல்லது பண்ணுறவங்க புதுசாக ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களையும் இங்கே பண்ண விட மாட்டீங்க. சரியா? விஜய் அண்ணன் வந்து இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சியோட பேர், கட்சியோட கொடி, அதோட கொள்கை என்ன, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மாவட்ட தலைவர், செயலாளர்கள், பொருளாளர், விவசாய அணி, இளைஞர் அணி, சரியா, அப்படி ஒவ்வொரு அணி ஒவ்வொரு செயலாளராக ஒவ்வொரு மாவட்ட தலைவராக இப்போ தான் போஸ்டிங் போட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. கட்சியில் இன்னும் முழுமையாக வரல, ஒரு அரை 50% தான் வந்து கட்சியில் வந்திருக்காரு. சரியா? 50% வந்ததுக்கே உங்களுக்கு இதயம் துடிக்கி, எதுக்கு நல்லது பண்ணிடுவாரோ அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே கடந்து துடிக்கி. சரியா? நான் என்ன கேட்கன்னா, நீங்கள் நல்லது பண்ண மாட்டேன், நல்லது பண்ணுற மனுஷனையும் விட மாட்டியா? உங்களோட பாலிசி அதுதானே. முதல்ல நம்ம நாட்டில் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கா? நம்ம நாடு சுதந்திரம் கிடைச்சுன்னு சொல்கிறாங்களா? நான் சொல்கிறையா, நம்ம நாட்டில் சுதந்திரம் கிடைக்கல. லஞ்ச லாவண்யம் தலை தூக்கி ஆடுது. பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 வயசுலேருந்து 50 வயசு கிழவி வரைக்கும் இன்றைக்கி பாதுகாப்பு இல்லை. நாடு சீரழிஞ்சு போய் கிடக்கு. நாட்டில் வந்து தண்டனைகள் குற்றம் வந்து அதிகமாக ஆகிக்கிட்டு இருக்கு. சரி, புதுசாக தான் ஒரு தலைவர் வந்து கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு நல்லது பண்ண நினைக்காருன்னா நீங்கள் ஏன் விட மாட்டேங்கிங்க? ஒவ்வொரு குறையாக அவரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரியா? அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து தெரியாமல் விஷயத்தை பேசாதீங்க. நல்லது பண்ண வரவங்களுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணுன்னாலும் அதை பற்றி பேசாதீங்க. அவரை வழி விடுங்க, வாழட்டும், புதிய தமிழகம் படைக்கட்டும். ஓகேவா? சரியா? ரைட்டு நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிருங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.